வைங்க. சும்மா பெரியார் போனார் வந்தார், நான் பகவத்கீதையை எதிர்த்தோம், அந்த காலத்தில் பண்ணோம், ஜோசியத்தை எதிர்த்தோம், இந்த கதையெல்லாம் இது இந்த தலைப்புக்கு தேவைப்படாது. இந்த தலைப்பில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், உங்களுடைய பிரதாபங்கள் எதையெல்லாம் விட்டுவிட்டு இப்போ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இந்த அறிவியல் பிரகாரம் கடவுள் இல்லைன்னு உங்களுக்கு நிரூபிக்க இயலுதா, அல்ல கடவுள் இருக்கிறான் என்று சொல்வதற்குரிய ஆன்சர் கேள்விகளுக்கு பதில் உண்டா, அது சொல்லணும். இன்னொரு சில விஷயம் விடுபட்ட சில இதுக்கெல்லாம் சொல்லி கொண்ட மாதிரி அமர்வு கிடையாது. ஒரு சகோதரர் பேசும்போது சொன்னார், சத்தம் போட்டு பேசினா உண்மையாயிருமா அப்படின்னு கேட்கிறாரு. இதெல்லாம் என்னது, சத்தம் போட்டு பேசினால் உண்மையாகுமான்னு கேட்குற காரணம் என்னன்னு கேட்டால், நம்ம இது எடுக்கலைங்கிறதுக்காக சொல்றாரு. டாக்டர் கோச்சிக்கிற கூடாது. யார் ரொம்ப ச மேசை மேசையை தட்டி பயங்கரமாக சத்தம் போட்டு பேசினா யாரு? நல்லா யோசிச்சு பாருங்க. நான் பாட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன், அவங்க டாக்டர் தான் என்ன செஞ்சாங்க, ரொம்ப கடுமையாக அடிச்சு இப்படி பயங்கரமாக அடிச்சு அந்த அவர் மைக்கார சொன்ன அடிக்காதுன்னு சொல்லிட்டு போனார் வந்து. அந்த அந்த மாதிரி சொன்னது போது அது என்ன சொல்றா, பதிய வைக்க பார்க்குறாங்கன்னா, இந்த சத்தத்தின் மூலமாக இவர்கள் ஜெயிக்க பார்க்குறாங்கன்ற ஒரு தப்பான ஒரு கருத்தை நீங்கள் விதைக்க வச்சிருக்கிறீங்க. அது மாதிரிலாம் தயவு செய்து சொல்லக்கூடாது. அது மாதிரி வந்து கடவுளை கண்டுபிடிச்ச பிளாஸ்டிக்கை மனுஷனாக மனுஷன் தான் கண்டுபிடிச்சாண்டாரு. திருப்பி திருப்பி சொன்ன, கண்டுபிடிக்கிறது வேற படைக்கிறது வேற. கண்டுபிடித்தாலே இருந்ததை தான் கண்டுபிடிக்கணும். பிளாஸ்டிக்கை மனுஷன் படைச்சானா கண்டுபிடிச்சானா? அதனுடைய சாமான்கள் இருந்துச்சு கண்டுதான் பிடிக்கிறோம். காணா போன பொருளை கண்டுபிடிச்சு அவன் படைச்சான்னு சொல்லுவீங்களா? ஐய நான் தான் கண்டுபிடிச்சேன் எனக்கு தான் சொன்னேன் ஒத்துக்குருவீங்களா? அதாவது பொருள்களை வந்து மனிதன் கண்டுதான் பிடித்தானே தவிர ஒன்றை கூட மனிதன் படைக்கலைன்னு நான் சொன்னேன் முதல்ல. அதை படைக்கலைன்னு சொன்னது என்ன பண்ணிட்டாரு, அதை தப்பா வழங்கிட்டு பிளாஸ்டிக் யார் கண்டுபிடித்தார்? அப்போ வாதம் பண்ணும்போது அவர் கேட்கலையா, என்ன டைவர்ட் பண்றாருங்க தெரியாத தவறான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அது மாதிரி வந்து மனிதன் தான் ஆம்பளையா பொம்பளையாங்கிறத தீர்மானிக்கிறோம், நம்ம தான் தீர்மானிக்கிறோம், கடவுளுக்கு எந்த வேலையும் கிடையாது அப்படின்னு சொன்னார். எக்ஸுக்கு எக்ஸு கொடுக்குறது ஆம்பளை தான், ஒய்யு கொடுக்குறது ஆம்பளை தான்டாரு. நீங்கள் அறிவியலை தப்பாக பயன்படுத்துறீங்க. எக்ஸ் ஒய் ரெண்டும் மனுஷன் ஆம்பளைட்ட தான் இருக்கு, பொம்பளைட்ட ஒன்றும் இல்லை, அது உண்மை. ஆனால் எக்ஸை கொடுக்கறதே ஒய்யை கொடுக்கறதே மனுஷன் தீர்மானிக்கிறது கிடையாது. மனுஷன்ட்ட இருக்குதே தவிர அவங்ககிட்ட இருந்து எக்ஸ் போகணுமான்னு மனுஷன் முடிவு செஞ்சு நான் எக்ஸா கொடுத்து ஆம்பளை பிள்ளையா பிறப்பேன்னு சொல்ல முடியுமா? அதை நீங்கள் மிஸ்யூஸ் ஆகல, அறிவியலை அறிவியல் அல்லாத கருத்தோட கலந்து மிக்ஸ் பண்ணி சொல்றீங்கன்னு சொன்னேன். அதுக்கு அவர் ஆன்சர் பண்ணலை. மனுஷனுக்கு முடியாது. நீங்களா எக்ஸா கொடுத்து ஆம்பளை பிள்ளையா பிறந்தா டாப்பிக்கே குழந்தை தற்கொலை, கருவுல சிசு கொலையெல்லாம் எல்லாம் அடிபட்டு போயிடும். எல்லாம் ஆம்பளை பிள்ளைய பத்து பேர் தள்ளிக்கிட்டு இருக்கலாம். அந்த இதுக்கு நீங்கள் பதில் சொல்ல கிடையாது. அது மாதிரி வந்து குட்டி பிரபஞ்சத்தை மனுஷன் உண்டாக போறான், அப்ப என்ன சொல்லுவீங்க அப்படிங்கிறாரு. இந்த அணுக்களை வெடிக்க செஞ்சு ஒரு இருபத்தி ஏழு கிலோமீட்டருக்கு அதை என்ன விளைவு ஏற்படும்னு பார்த்தான். அது அணுக்கு அது தவறான தகவல் அங்கே முன் வச்சிருக்கிறார். அது பிரபஞ்சத்தை உண்டாகிறதுக்காக செய்யலை, அந்த என்ன மாதிரி இருந்துச்சுன்னு அறிந்து கொள்வதற்கு நடத்தின ஒரு சோதனை தானே தவிர பிரபஞ்சத்தெல்லாம் உண்டாக்கல. அப்படி உண்டாக்கி விட்டால் அது அவன் தான் உண்டாக்குனான்னு சொல்லுங்க, அதான் டாபிக்கு. அவன் உண்டாக்கணும் இல்லைம்பீங்களா? அப்ப இதை வந்து உண்டாக்குனதை ஒரு மனுஷன் உண்டாக்குனான்னா அப்ப அந்த பெரிய பிரபஞ்சத்தையும் இந்த மனுஷனையும் சேர்த்து யார் உண்டாக்குனான்னு வந்துரும்ல. மறுபடியும் கடவுள் இருக்கான்னு தான் வரும். நீங்க இன்னொரு குட்டி பிரபஞ்சத்தை இவனே ரெண்டு அணுவை மோத வச்சு இவனே ஒரு பிரபஞ்சத்தை உண்டாக்கிட்டான்னு ஒரு பேச்சுக்கு வந்தால் அப்ப பகுத்தறிவு என்ன?
இந்த பிரபஞ்சத்தை இவன் தான் உண்டாக்குனான்னு சொல்லுவோம், இவனையும் இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் ஒருத்தன் உண்டாக்குனான்னு சொல்லுவோம். இது ஒரு பெரிய லாஜிக்கோ பெரிய அறிவியலோ கிடையாது. நீங்க சொல்ற பக்கத்தில் நிற்காது. அது ஒரு விஷயம். அது மாதிரி கைரேகையா இருக்கு தெரியுமா, சும்மா சம்மந்தம் இல்லாம அப்படி பிடிச்சிக்கிட்டே கருவூரில் இருந்ததுனால தான் குரங்குக்கு மனுஷனுக்கு ரேகை ஒரே மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து ஒன்று இங்கெல்லாம் ரேகை இருக்கிறது, மடக்கப்படாத இடங்கள்ல எல்லாம் ரேகை இருக்கிறது. இந்த இந்த பெரிய கோட்டுக்கு மட்டும்தான் அந்த காரணம் சொல்ல முடியுமே தவிர மடிக்கிறத இந்த ரேகைக்கெல்லாம் இந்த காரணம்லாம் சொல்ல முடியாது. சும்மா என்னத்தையா எழுதி வச்சு என்னத்தையா சொல்லிட்டு போயிடக்கூடாது. இந்த தலைப்புக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களாக அது சொல்லியிருக்கிறீங்க. அது மாதிரி வந்து முஸ்லீம்கள் பாத்தியா ஓதுறாங்க, ஆயுத பூஜை ஓதுறாங்க, அதெல்லாம் எடுத்து நாங்கள் போராடிட்டு இருக்கோம். நீங்கள் எப்படி நீங்கள் இத்தனை வருஷம் கத்தி இந்த மக்கள்கிட்ட இந்து மக்கள்கிட்ட உள்ள மூடநம்பிக்கை உங்களுக்கு இதுவரைக்கும் உங்களுக்கு வென்றெடுக்க முடியவில்லையோ, அந்த லெவலில் நாங்கள் இல்லை. நாங்கள் இருபது வருஷ பிரச்சாரத்தில் எங்கள் பேசிக்கே கரெக்டாக இருந்ததுனால நீங்கள் சொல்லக்கூடிய மூடநம்பிக்கையெல்லாம் வென்று முழுக்க முழுக்க பகுத்தறிவு உள்ள Quran சொல்லப்படி வாழக்கூடிய ஒரு முஸ்லீம் சமுதாயத்தை இன்னைக்கு ஒரு எஸ்எம்எஸ்ல ஒரு லட்சம் பேரை திரட்டுற அளவுக்கு இன்னைக்கு மக்களை வென்றெடுத்துற சின்ன சமுதாயத்தில், பெரிய சமுதாயத்தில் நீங்கள் கூட செய்ய முடியல, ஒரு பெரிய சமுதாயத்தில் நீங்கள் செய்ய. அதனால இந்த கத்தம் பாத்தியாரெல்லாம் ஓதுறானா இல்லைன்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். உங்களை விட அழுத்தமாக பூஜை புரோகிதத்தை இல்லைன்னு சொல்லி ஒழிச்சு கட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதனால வந்து அதெல்லாம் ஒரு ஆதாரமாக கொண்டு வராதிங்க. எங்க ஆளுக்குள்ள சில தப்பு செஞ்சான்னு சொன்னால் நீங்கள் எங்களுக்குலாம் சொல்லுவீங்க. நாங்கள் மேடை போட்டு சொல்லி எங்கள்கிட்ட அடி உதையெல்லாம் வாங்கி பெரியாரெல்லாம் கூட அப்படி வாங்கினதில்ல, நாங்கள் வெட்டுலாம் வாங்கியிருக்கிறோம், கொல்லப்பட்டிருக்கோம் எத்தனை சகோதரர்கள். நாங்கள் இதுக்கு சரியான கொள்கைங்கிற அடிப்படையில் பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதனால இந்த மாதிரி விஷயங்களை தயவு செய்து விட்டு விட்டு நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பு கடவுள் இருக்கிறாரா இல்லையா, வேற வேற தலைப்புகள்லாம் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அடுத்த தலைப்பு நீ கேட்கலாம், அது கொண்டு போயிருங்க. இதுல எடுத்து வைக்க வேண்டியது என்ன, நாங்கள் கேட்ட அத்தனை கேள்விக்கு நீ பதில் சொல்லணும். இல்லைன்னா பகுத்தறிவுக்கு அடிப்படையில் என்ன செய்யணும், ஆமா இது இந்த இதுல இப்படித்தான் எங்களுக்கு விளங்குகிறது, இனிமே இல்லைன்னு கண்டுபிடிச்சா அப்புறம் பார்த்துக்குருவோம் அப்படியாவது சொல்லணுமே தவிர மனம் முரண்டாக ஒரு கருத்தை நீங்களா வைத்துக் கொண்டிருப்பீர்களே ஆனால் அது பார்க்குற அனைவருக்கும் தெரியும். எந்த அளவுக்கு இன்னும் சொல்றேன் கேளுங்க, இன்னைக்கு அவ்வளோ மக்கள், நான் இன்னைக்கு இப்போ லாஸ்ட் முறை நீங்கள் நாலஞ்சு பேர் கூட்டு வந்திருக்கிறீங்க. எங்களுக்கு எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் எங்கள் மக்களை கொண்டாந்து உட்கார வைப்போம், நீங்கள் கொண்டு போய் சொல்லி எப்படி மக்களை வென்றெடுத்துட்டு போயிடுவீங்க அப்படிங்கிறது இருந்தால் சிந்திக்க கூடாங்கிறாங்களே, வர சொல்லியிருக்க மாட்டோம். நீங்கள் தான் ஆட்களை கூட்டிட்டு வர மாட்டேங்கிறீங்க. நாங்கள் என்ன செய்யறோம், அவர்கள் நான் சொல்றதை விட அழகாக அந்த மக்கள் சொல்லக்கூடிய மக்கள் நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். நான் சொல்ல சும்மா ஃபார்மாலிட்டிக்கு வந்து உட்கார்ந்துருக்காங்களே தவிர என்னை விட அழகாக சொல்லக்கூடிய மக்கள் தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. உங்கள்கிட்ட கேள்வி கேட்கும்போது தெரிஞ்சுக்கிறீங்க. அதனால உங்களை சிந்திக்காம ஆக்கிட்டாங்க, பகுத்தறிவில்லாம ஆக்கிட்டாங்கிறது அவங்களுக்கு ஒரு தமாஷா தான் தெரியும். அப்படி சிந்திக்கக்கூடிய மக்களை தான் நாங்கள் உண்டாக்கி இருக்கிறோம். அதனால அதை விட்டு விட்டு அறிவியல் பூர்வமாக கடவுள் இருக்கிறாரா இல்லையா நிரூபிங்க.